தானண்ணா தனம் தானே நன்னே தன அண்ணனா.
ஜெய மனமே மனமே ஆடவா, என் மன்னன் தமிழை நாடி வா.
அதைய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தனம் தானே நன்னே தன அண்ணனா.
ஜெய தினமும் அவராய் விளக்கவா, அந்த தீயோர்கள் சக்தியை மறவாதே.
அதைய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தனம் தானே நன்னே தன அண்ணனா.
ஜெய கற்றோர்கள் செய்தனை மறவாதே, நீ கனவினில் தமிழனை மறவாதே.
அதைய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தனம் தானே நன்னே தன அண்ணனா.
ஜெய வாழிய தமிழ் மொழி, வாழிய தமிழ் மொழி, வாழிய, வாழிய, வாழியவோ.
அதைய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தனம் தானே நன்னே தன அண்ணனா.
ஜெய வாழிய சுதந்திரம், வாழிய சுதந்திரம், வாழிய, வாழிய, வாழியவோ.
அதைய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தனம் தானே நன்னே தன அண்ணனா.
ஜெய நீல கடலில் ஓரத்திலே அந்த நிற்றோர்கள் செய்தனை மறவாதே.
அதைய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தனம் தானே நன்னே தன அண்ணனா.
ஜெய பொதிகை மலையில் சாரலிலே நீ பொறுப்பாய் வளர்ந்தது நீதல்லவா.
அதைய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தனம் தானே நன்னே தன அண்ணனா.
ஜெய வாழிய சுதந்திரம், வாழிய சுதந்திரம், வாழிய, வாழிய, வாழியவோ.
அதைய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தனம் தானே நன்னே தன அண்ணனா.
ஜெய தன்னநாம் தன்னநாம் தானனா தன்னம் தானே நன்னே நன்னா.
அதைய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தனம் தானே நன்னே தன அண்ணனா.
ஜெய தனநாம் தனநாம் தானனா தன்னம் தானே நன்னே நன்னா நன்னா.
அதைய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தனம் தானே நன்னே தன அண்ணனா. தாம் தையர் ஜகதிகதோம் ஜெகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.